ரைட் சொல்லிட்டேன்.
ஆ என்ன கேள்வி?
இன்னொரு கேள்விக்குது. இந்தா சுதிமதி தவறாத அடிக்கிறாரு.
ஆ ஓ, இப்ப நான் பாடுற சுதிமதி கெட்டுடும்.
ஆ
மிருதங்க அடிக்கிறாங்க சுதி மாறிடும், தாளம் அடிக்கிறாங்க சுதி மாறிடும்.
ஆ மாறும்.
பொட்டிக்காரன் அன்னைக்கு சாமியார் பொட்டி ஆட்டினாரு, நாலு கட்டி தூக்கி வச்சுட்டு ஆட்டுறாரு.
ஆ ஆண்டாரு.
அப்படி சுதி மாறாத அடிக்கக்கூடிய ஆள் யாருன்னு கேக்குற.
ஆ யார்? ஆ
நம்ம உடையா இருக்கிறாங்க பாரு, மண் பாலம் பள்ளம் செய்யறாங்க பாரு, அவங்க தான் dub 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 கரெக்டா சுதி மாறாத அடிப்பாங்க.
ஆமா. ஆ ஆ ஆ ஓஹோ, ஆகுதா?
அப்படி மண்பாண்டம் செய்யறவங்க உடையாரு தான் சுதி மாறாத அடிக்கக்கூடிய ஆளு.
ஆ அடிக்கக்கூடிய ஆளு தம்பி.
வேற என்ன கேக்குற? ஆ ஆ என்ன கேள்வி?
அது போல சொல்லிட்டா தம்பி. இன்னொரு கேள்வி கேட்குறான். கேள்விடா
இவன் மாணி கேட்டுனே போவான் பாழுதுடா. அவன் கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னாதான் நாடகத்துல சேர்ப்பான் பாழுகுது.
கம்பெனில வச்சுக்கோ. ஆமா.
சரி சரி. ஆ ஆ
டேய், கோயிலுக்கு முட்டை வச்சா முட்டை கோயில் வச்சா?
தம்பி, நீ உங்க பாட்டன் தாத்தா காலத்துல இருந்து எங்க பாட்டனுக்கு பாட்டம், பூட்டனுக்கு பூட்டம், தாத்தனுக்கு தாத்தன் காலத்துல இருந்து இந்த கேள்விக்கு பதிலே தெரியல.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
கோயிலிருந்து முட்டை வந்துச்சா, முட்டையில இருந்து கோயில் வந்துச்சா? இதால கேக்குற. அதை இது கோயிலிருந்து தான் முட்டை வந்துச்சு, கோயிலிருந்து வந்துச்சு, முட்டையிலிருந்து, கோயிலிருந்து, முட்டையிலிருந்து, கோயிலிருந்து, முட்டையில, கோயில, முட்டையில, கோயில, முட்டையில.
அப்ப முட்டை எங்க வந்துச்சு? கோயில் எங்க வந்துச்சு? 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 அரை புரோட்டாயா?
ஆ ஆ ஓ, கோயிலிருந்து முட்டை வரும், முட்டையிலிருந்து கோழி குஞ்சு தான் வரும்.
கோயில் இருந்து முட்டை வந்துச்சு, முட்டை இருந்து கோழி குஞ்சு வந்துச்சு. ஆ ஆ ஆ சூத்தால சாணி வருது.
கம்யூனிட்டி நான் என்ன நினைச்சா எல்லாம் சூத்தால தான் வரும் நினைச்சேன். அம்மா கேள்வி கேட்கறல, நான் ஒரு கேள்வி கேட்கறேன்.
ஆ கேளு கேளு.
ஒரு டவுன் பஸ் ஆகட்டும், ஒரு பெரியார் பஸ் ஆகட்டும், ஒரு தனியார் பஸ் ஆகட்டும், ஒரு டூரிஸ்ட் ஆகட்டும், ஒரு வேன் ஆகட்டும், ஒரு பஸ் ஆகட்டும், எதுவா இருந்தாலும் ஏன் நிக்குது?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ டீசல் இல்லாத நிக்குது.
கம்யூனிட்டி அதுக்காக நிக்கல.
ஆ இல்ல பிரேக் இல்லாத நிக்கும்.
ஆ பிரேக், டிரைவர் பிரேக் போட்டா நிக்கும் அப்படின்ற, அது கூட நிக்கல.
நிக்கும். ஆ என்ன என்ன பஞ்சர் ஆகி நிக்கும்.
இல்ல,
ஆ அதான் பஞ்சர் இல்லாத நிக்கும்.
அது கூட கிடையாது. டிரைவர் பிரேக் போட்டா நிக்கிறது ஒரு அதுவும் கிடையாது.
இல்ல கட்டு கட்டுக்கிட்டு ஓடி போயிருக்கோம். அதான் சொல்றான்.
ஓ, ரிப்பேர் ஆனா நிக்கும், அதுவும் இல்ல மச்சான்.
ஆ ஏன்?
ரிப்பேர் ஆனாலும் நிக்கிற காரணம் இல்ல, டீசல் இல்லனாலும் நிக்கிற காரணம் இல்ல, பிரேக் போட்டாலும் நிக்கிற காரணம் இல்ல, அதுக்கு உக்கார தெரியாது அதனால நிக்குதுடா.
ஆ ஆ ஆ சரி ரைட்டு, கேள்வி சொல்லிட்டேன்.
ஆ என்ன கேள்வி?
இன்னொரு கேள்வி என்ன சொல்லு. ஒரு கிணத்துல தண்ணி தூக்கி போடுறோம்,
ஆ ஆ
இப்படி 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 அப்படி இப்படியா?
அது ஏன் உள்ள போகுது?
அட கம்மியாட்டி தெரியாது, அது வெயிட் ஆகுது உள்ள போகுது.
ஏன் இந்த மாதிரி வெயிட் போவோம்.
ஏன்னா ஏன் வெயிட் ஆகுதுடா உள்ள போகுதுடா அப்படின்னா உள்ள யாருன்னா உக்காந்து புடிச்சி இசுப்பாங்க, உள்ள அவரு கட்டி இசுப்பாங்க.
ஆ போயிட்டு போகுது. அவர் எதிர்ப்பானா? கல்யா.
ஆ ஆமாடா.
ஆ கிணத்து உள்ள. ஆஹா அதுக்கும் இல்லையா?
ஆ ஏ வேற எதுக்கு போகுது?
அதுக்கு நீச்சல் தெரியாம உள்ள போகுது.
இதான் சமாச்சாரமா?
ஆ அது உள்ள போகுது.
நீச்சல் தெரியாது உள்ள போகுது.
ஆ போட போகட்டும்.
சரி போ. ஒரு நெல்லா கதிரு, நெல் கதிர் நல்லா விளைஞ்சு வருது.
ஆ ஆ ஆ
நல்லா விளைஞ்ச கதிரு தரையை பார்த்து நிக்குது. விளையாத பதிரு மானத்தை பார்த்து நிமிந்துங்குது.
ஆ ஏன்னு கேட்டாக்கா பதினாறு வந்து வெயிட் இல்லை, அது மேலே நிமிந்துன்னு இருக்கும்.
அது ஏன்? ஆ ஆ
அது நெல் வேலை வேலை பூமி பார்த்து பார்த்தியா, பூமி பார்க்குது.
ஓ, வெயிட் ஆகிறதால அது கீழ பூமியை பார்த்துங்குது. ஆ, அப்படி இல்லை கம்யூனிட்டி, நல்லா விளைஞ்ச நெல்லுக்குது பாரு, அதை உற்பனை செய்த பூமி மாதாவுக்கு வணக்கம் கொடுக்குது.
அதான். ஆ ஆ ஓஹோ.
இந்த நிலையாத விளையாத பதிருக்குது பாரு, என்னை எந்த கொம்பனும் ஆட்ட முடியாத நிமிந்துங்குது.
ஆ ஆட்ட முடியாது. ஆ ஓடிவிடும்.
ஆனா ஒரு காத்து அடிச்சா போதும், பதிர் என்ன பண்ணும், பறந்து ஓடிடும்.
ஆ ஆமாம், மறுபடியும் அது பூமியில் வெளியும்.
அந்த நெல்லா விளைஞ்ச நெல்லு தான் மறுபடியும் பூமிக்கு விழுந்து மறுபடியும் நெல்லா வரும்.
ஆ ஆமாம்.
அப்படி நம்மள நம்மளா வந்து பதிரு இவங்களாங்கிறாங்க பாரு, இவங்களாம் வெயிட் போட்ட நெல்லு.
ஆ ஆஹா. ஓஹோ.
நம்ம ஏழு ராத்திரி ஆடுவோம், பதிரு நம்ம காலி பண்ணிடுவோம்.
ஆ ஆ ஆ
இவங்க நெல்மணி போல நம்ம ஆட்டத்தை பார்த்துட்டு அடுத்த வருஷமும் ஆட்டம் பார்க்க இங்கே தான் இருப்பாங்க.
ஓஹோ. ஆ பதிலுக்கு சமம்.
அப்படி நம்மளா பதிருக்கு சமம். சரி போட்டா வேற என்ன கேக்குற?
அது முடிச்சா போடா போயிட்டு தம்பி நம்ம ஊரு டவுனு நான் சின்ன சிறு வயசுல டிகிரி முடிச்சுட்டு பிஎட் முடிச்சுட்டு பப்புனு ஆறு ஒரு தாம்பளம் வைக்கிறாரு.
ஆ, ஊரை கட்டி நான் வேற பண்ண போறேன். ஆ ஆ ஆ ஓ, எனக்கு தாம்பூலம் வைக்கலாம்.
ஏன் தாம்பளம் வைக்கிறேன்?
இவன் என்ன அடிக்கிறான், அவன் என்ன அடிக்கிறான், என்ன அடி அடிடா அவன.
போடா டேய் போடா.
எதுக்கு அடியா புள்ளி போட்டு நான் பேச சொல்ல மச்சான், அவன் ஆம்பளை மாதிரி ரெண்டு அடி தான் அடிப்பான், அதுக்கு மேல அடிக்க மாட்டானு.
ஏன்
நான் அப்ப சொல்ல, நீ மூணு அடி தான் வாங்குவ, அதுக்கு மேல அவனை அடிக்க முடியாதுன்னு.
ஆ ஆ மூடி உண்டு
நான் அப்பயே சொல்ல, என்ன அடிச்சானா திருப்பி நாலு அடி வாங்குவான்.
ஆ போதும் போ.
ஊசி போட முடியாது,
ஊசி போட்டு ரெண்டு நாள் வெயிட் கிடக்குறான்.
அதே காரணம் தான் நம்மள்தான். சரி போட்டோம்.
ஆஹா நம்ம ஊரு அவரு.
அப்படி அதான் ஊரை கேட்டு தாம்பூலம் வைக்கிறதுக்கு ஊரை கேட்கறேன்.
ஆ அதுக்காமா. ஆ ஆ கள்ள புலியூர் கண்ணால பார்த்தது கிடையாது, காதால கேட்டது கிடையாது.
என் ஊர் இருக்கிறது கள்ளப்புலியூர். ஆ ஆ ஆ அப்பேற்பட்ட ஊர் எங்க இருக்குதுன்னு கேட்கிறேன்.
அப்படியே அந்த ஊர் எங்க தெரியல. ஆ தெரியாது.
கள்ளப்புலியூர்னா தெரியாது. கள்ளர் என்றால் சோழர், புலியூர் என்றால் வியாக்கப்புறம்.
சோழர் புறம் சொந்த ஊரு.
சோழ வியாக்கப்புறம் தான் சொந்த ஊர். அங்கதான் புய்த்த வேலை பார்த்தேன், பெருத்த வேலை, சரியான வேலை.
ஏய் பெருத்து வேலை. ஆஹா என்ன ஒரு வணிகரா, ஒரு பியூனா, ஒரு போலீஸா, ஒரு மாவட்ட கலெக்டரா, ஒரு முதலமைச்சரா, எம்எல்ஏவா, ஐநா சபை உறுப்பினரா, பிரதமரா?
ஐயா அதுக்கு மேல, அதுக்கு மேலடா, அதுக்கு மேல, அதுக்கு மேல, அதுக்கு மேல, அதுக்கு மேல, அதுக்கு மேல, மேல மேல.
மேல மேல போற மேல
நிக்கிட்டியா? சரியான வேலை மச்சான்.
என்ன வேலை?
இதுக்கெல்லாம் மேலான வேலை, ரயிலுக்கு முன்னாடி ராந்தல் பிடிக்கிற வேலை.
ஆ அதுக்கு இந்த கண்ணா தெரியாதா? கண்ணா தெரியாது கம்யூனிட்டியா?
கண்ணால தெரியாதா?
கண்ணா தெரியாது.
என் மச்சான் அது கண்ணு தெரியுதோ தெரியல, அத்து கட்டம்.
ஆ
ரயிலுக்கு முன்னாடி நான் ராந்தல் பிடிச்சாதான் அந்த வண்டி எங்க நிக்கணும், எப்ப புறப்படணும், புறப்படுறதுக்கு தயார் ஆகணுமா அப்படின்னு ரயிலுக்கு அறிக்கை செய்யக்கூடிய வேலை.
ஆ நிக்கும், போற பண்ணும், ஆகணும். அறிக்கை செய்யக்கூடிய வேலை, அறிக்கை செய்யக்கூடிய வேலை.
என்ன வேலை? அறிக்கை செய்யக்கூடிய வேலை.
ஆஹா ஆ ஆ
ஒரு நாள் இந்த ரயிலு என்னை பார்த்து என்ன சொல்லுது? போ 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 போ.
உள்ள உள்ள இருக்கு பாரு.
வெங்காயம் ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற எல்லா இரும்பையும் எடுத்து போய் வெங்காயக்காரங்கிட்ட கொடுங்க, வெங்காயக்காரன் வாங்கவே மாட்டான்.
ஆஹா, இரும்பு. ஆ வாங்குவாங்க.
அப்படி வெங்காயம்
ஆ
வாங்குறான்டா. மெட்ராஸ்ல இருந்து நானும் உங்க மச்சான் அப்படியான ரெண்டு இரும்பு எடுத்தாந்து வெங்காயமே வாங்க முடியல.
வெங்காயமே வாங்க முடியல.
பல இரும்பு வாங்கிடலாம்.
ரயில் ரோட்டுக்கு பக்கத்துல நாடகம் மெட்ராஸ்ல மிருதங்காரு எங்க மாமனா ஆளுக்கு நாலு கிலோ தூக்கின்னு வராங்க மெட்ராஸ்ல இருந்து இரும்பு தூக்கின்னு வந்து இங்க வெங்காயக்காரங்கிட்ட கொடுத்தா சாமி சாமின்னு காலில் விழுந்து அவன் நூறு ரூபாய் கொடுத்துட்டு போறான்.
அந்த ரயில்வே டிபார்ட்மெண்ட் வாங்க மாட்டான்.
அப்படி வெங்காயம் ரயில்வே டிபார்ட்மெண்ட் இரும்பு மட்டும் வாங்கவே மாட்டான்.
எல்லா எல்லா இரும்பு வாங்குவான். ரயில்வே டிபார்ட்மெண்ட் இரும்பு வாங்க மாட்டான்.
வெங்காயக்காரன்ல எவனுமே வாங்க மாட்டான், காலாங்கல்ல கூட. அப்படி வெங்காயம் வாங்குறதுக்கு.
ஆ.